தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் அதே போல வழக்கறிஞர் நாம் தமிழ் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை சார்பாகவும் கிருபா மோகன் அப்படிங்கிற கரிகாலன் மீது இன்றைய தினம் வழக்கு பதிவு பண்ண சொல்லி ஒரு புகார் மனு காவலரிடம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிந்ததுங்க. சிறிது நாட்களுக்கு முன்பு அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் அதே போல நாம் தமிழர் கட்சி மீதும் அவதூறு கருத்துக்களையும் ஆபாசமான சொற்களை சொல்லி பேசி வந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மீது வந்து ஒரு வழக்கு ஒன்று பதிவு பண்ண சொல்லி அப்பொழுதுமே வந்து ஒரு புகார் மனு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. தற்போதைய சூழலில் இவர் மீது ஏன் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் புலிகள் கட்சியுடைய தலைவராக இருக்கிற ஐயா நாகை திருவள்ளுவன் அவர்கள் மீது வந்து நாம் தமிழர் கட்சி வந்து கொலை செய்ய திட்டமிட்டுள்ளது. அதுவும் குறிப்பாக நான் சீமான் அவர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சமூக வலைதளங்களை தவறான ஒரு கருத்தை பதிவு பண்ணது மட்டுமே இல்லாமல் அந்த வாட்ஸ்அப் உரையாடல் எடுத்து போட்டு அதில் யார் யாரோட பேசினார்கள் அப்படிங்கிற எந்த ஒரு தகவலுமே இல்லாமல் இது மாதிரி போலியான ஒரு மெசேஜஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில் நாம் தமிழ் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை சார்பாக இது மாதிரி அவதூறு கருத்துக்களை பரப்பிட்டு இருக்காங்க. நாளை பின்ன ஐயா திருவள்ளுவன் அவர்களுக்கு ஏதாவது உடல் ரீதியாகவோ இல்லை வந்து இது மாதிரி வந்து கொலை மிரட்டல் வந்தது அப்படின்னாலேயோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை ஆகுது அப்படின்னாலேயோ அதுக்கு நாம் தமிழர் கட்சி தான் பொறுப்பு என ஆகிவிடக்கூடாது அப்படிங்கிறதாலையுமே இல்லை வேறு யாராவது அரசியல்வாதிகள் அவர் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சியால் அவருக்கு ஏதாவது பாதிப்பு வந்ததுக்கு பிறகு நாம் தமிழ் கட்சியை கை காட்டிவிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இது மாதிரியான சில தவறான அவதூறு கருத்துக்களை வந்து பொதுவெளியில் பரப்புகின்ற இது போன்ற நபர்களை உடனடியாக கைது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி புகார் மனு ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சதுங்க. அதே போல ஐயா நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லி நாம் தமிழ் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை இன்றைய தினம் தரமான ஒரு சம்பவம் வந்து பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலியை ஏற்படுத்திட்டு இருக்குது. ஆனால் சீமான் அவர்கள் மீது SC ST act வந்து வழக்கு பதிவு பண்ணியே இந்த மாதிரியான ஒரு சூழல்ல மக்களே, இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.